ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். நமக்கு மதிய சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு வச்சாச்சு. மூணு பேர் சாப்பிட போகிறோம். அதனால மூணு தட்டில் சாப்பாடு போட்டுருக்கேன். ஏன் இப்படி வச்சிருக்க நீ? அடுத்து எடுத்து வை. இப்படியா கீழே வைப்பாங்க? அங்கிட்டு வை ஓரமா. கறி மசால் பட்டையை பெருசாக போட்டிருக்காடா. அக்காங்க பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்து மட்டன் குழம்பும் சாதமும். தயிர் வெங்காயம் எங்கடா? வேண்டாமா தயிர் வெங்காயம்?
போதும்.
இந்தா சாப்பிடுமா. ம், அக்கா போட போகிறேண்ணா.
ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
மறுபடியும் மீட் பண்ணுவோம் சார்.